டெய்லியும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு பண்றீங்க அப்படின்னு கேட்டா தெய்வீக கடாட்சமா இருக்கணும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமா 4 வழிகள் என்ன சார்?
ஒரு வீட்டில் வந்து குபேர சம்பத்து கிடைக்குது அல்லது வந்து வீட்டில் செல்வம் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்குன்னு எந்த மாதிரியான வாழ்க்கை, எந்த மாதிரியான வரமுறை, எந்த மாதிரியான செல்வம், எந்த மாதிரியான ஆடம்பரம், எந்த மாதிரியான சுகபோகம் விதிக்கப்பட்டிருக்குதோ விதிக்கப்பட்ட அந்த சுகபோகங்கள்.
வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட Rajayogam Dr.K. Ram sir நிகழ்ச்சியில இணைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக நம்ம வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குபேரலிங்கம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு பண்றீங்க அப்படின்னு கேட்டால் தெய்வீக கடாட்சமா இருக்கணும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமா 4 வழிகள் என்ன சார்?
அதாவது வீட்டில் வந்து தெய்வீக கடாட்சம் இருக்கிறதுக்காக விளக்கு ஏற்றுறாங்க அப்படிங்கிறத விட தேவையானதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆசையில தான் நிறைய பேர் விளக்கேற்றுறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆன்மீகத்துக்காக விளக்கேற்றுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஆசைகள் எல்லாம் தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணுங்கிற ஒரு ஆசையில தான் நிறைய பேர் வந்து விளக்கேற்றுறது, சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பல்வேறு தரப்புகளில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது யதார்த்தம். பொதுவாகவே லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் வந்து குபேர சம்பத்து கிடைக்குது அல்லது வந்து வீட்டில் செல்வம் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்குன்னு எந்த மாதிரியான வாழ்க்கை, எந்த மாதிரியான வரமுறை, எந்த மாதிரியான செல்வம், எந்த மாதிரியான ஆடம்பரம், எந்த மாதிரியான சுகபோகம் விதிக்கப்பட்டிருக்குதோ விதிக்கப்பட்ட அந்த சுகபோகங்கள் சின்ன பின்னம் இல்லாமல் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அடிப்படை வந்து தலை தோங்கி இருக்கணும் அப்படிங்கிறது தாத்பரியமான உண்மை. அந்த வகையில் பொதுவாகவே ஒரு வீட்டில் வந்து இந்த வேலை செஞ்சால் நல்லது நடக்கும், அந்த வேலை செஞ்சால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் நல்லது நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது முதன்மையான ஒரு விதி ஒன்று. அப்படி ஜாதகப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நல்ல நேரம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது கிடைக்காம தடை ஏற்பட்டது அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வாழக்கூடிய வீடு, அதாவது உள்ளமாக இருந்தாலும் வாழக்கூடிய இல்லமாக இருந்தாலும் அது வந்து நல்ல சுத்தமாக இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் தடையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து நல்ல விதமான விஷயங்களை நல்ல விதமான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறது ஒரு முதன்மையான விஷயம். நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு நல்லது செய்கிறோம், தானம் பண்றோம், தர்மம் பண்றோம் அப்படிங்கிறத விட இந்த கலிகாலத்துல முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க மனசு துன்புறுத்தாம நடந்துகிட்டு இருந்தாலே அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. நீங்க கேட்ட 4 விஷயங்கள்ல வந்து முதல் விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தவங்க மனசு நோகாம நடந்துக்கிறது ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது வந்து வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுல வந்து சுத்தபத்தமா இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அதற்கு மேல துஷ்டமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அசுப வார்த்தைகளை அடியோடு தவிர்ப்பது மிகப்பெரிய நல்லதாக இருந்துட்டு இருக்கும். குறிப்பாக பெண்கள் அசுப வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிறது. ஏன் சாஸ்திர ரீதியாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணுக்கு மட்டும் பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை முதன்மைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வரக்கூடிய யோகங்கள் அந்த பெண்கள் மூலமாகத்தான் யோகங்கள் பலிதமாகுது, யோகங்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். யோகத்தோடு திகழக்கூடிய அதிர்ஷ்டமாக திகழக்கூடிய மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த குடும்பத்து பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அலங்கோலமா இல்லாம, அசுப வார்த்தைகளை பயன்படுத்தாம, கோபமா இல்லாமல் பொறுமையா இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த குடும்பம் வந்து பெருமையாக வாழும் அப்படிங்கிற விஷயத்தை வருங்காலத்தில் அது நடக்கும்ங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அசுப வார்த்தைகளை உபயோகப்படுத்தாம அலங்கோலமா இல்லாம அதே சமயத்தில் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க மனசு நோகாம நடக்கக்கூடிய வழக்கத்தை உங்களுடைய வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு சுத்தமா வச்சுக்குங்கிற பேர்ல வந்து பொதுவாக மேலோட்டமாக சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். அப்படி சுத்தம் பண்றது அப்படிங்கிறத விட கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மூளை முடுக்கு எல்லாமே சுத்தம் பண்ணு, 4 மூளைகளும் சுத்தமாக இருந்துட்டு இருக்கணும். வரவேற்பறையாக இருந்தாலும் சரி, படுக்கை அறையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஹால் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து 4 மூளையும் சுத்தமாக இருந்துட்டு இருக்கணும். ஒன்று, நிறைய வீடுகளில் வந்து செல்வம் சேர்றதுக்காக ஆன்மீக பக்திக்காக பூஜை அறை மட்டுமே சுத்தமாக வச்சுக்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கும். பூஜை அறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக முயற்சி பண்றீங்களோ, பூஜை அறையை எவ்வளவு சுத்தமாக பயன்படுத்துறீங்களோ, அதே மாதிரி சமையல் அறையும் சுத்தமாக இருக்குங்கிற விஷயத்தை நீங்க வந்து தவறாமல் வந்து எடுத்துக்கணும். சமையலறை வந்து அடிக்கடி சமையல் செய்யும் போது சுத்தம் இல்லாமல் இருக்குங்கிற விஷயம் இருந்தால் கூட நீங்கள் அடிக்கடி சுத்தப்படுத்தி வைக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சமையல் அறையில வந்து சாப்பிட்ட பாத்திரத்தை ரொம்ப நேரம் அலம்பாம சுத்தப்படுத்தாம வச்சிருக்க கூடாது. நிறைய பேர் சாப்பிட்டு முடிச்ச பாத்திரத்தை வந்து இன்னைக்கு சாப்பிட்ட பாத்திரத்தை 2 நாள் வரைக்கும் எப்படி வச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா அதற்குன்னு தனியா பணியாள் வருவாங்க, அவங்க வந்து சுத்தப்படுத்துவாங்க அப்படின்னு காரணம் சொல்லி வச்சிருப்பாங்க. எவ்வளவு செல்வம் இருந்தாலும், எவ்வளவு வசதி இருந்தாலும், எந்த மாதிரி உத்தியோகத்தில் இருந்தாலும், எந்த மாதிரி அதிகாரம் இருந்தாலும் பெண்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட தட்டு காயக்கூடாது, அந்த சாப்பிட்ட தட்டு வந்து அலங்கோலமாக இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய வீட்டில் வந்து கண்டிப்பாக அதை சாப்பிட்ட பாத்திரத்தை வந்து சுத்தமாக விளக்குறீங்க, சுத்தமாக வந்து துலக்கிறீங்க அப்படிங்கிறத விட சாப்பிட்ட பாத்திரத்தை சாதம் இல்லாமல் கொஞ்சமாவது களி மட்டும் வச்சா கூட போதும். அடுத்த நாள் வந்து என்ன வேணா, இப்போ இரவு நேரங்கள் சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அந்த பணியாட்கள் வந்து சுத்தப்படுத்துறாங்க அப்படிங்கிறத விட சாப்பிட்ட தட்டில் பாதி சாம்பார், பாதி தோசை, பாதி சாப்பாடு அந்த மாதிரி வைக்காம இருக்கிற அந்த அந்த மீதி சாப்பாட்டை எடுத்து குப்பையில் போட்டுட்டு வேற தட்டில் போட்டுட்டு அந்த இருக்கிற தட்டை சும்மா வெறுமனே தண்ணீர் ஊற்றி அலம்பி வச்சாலே போதும், அந்த குடும்பத்தில் வந்து தரித்திரம் அப்படிங்கிறது அண்டாம சரித்திரம் அப்படிங்கிறத எட்டி பார்க்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இது ஒன்று. பொதுவாகவே குடும்பத்தில் வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கிறதுனால அசுப வார்த்தைகளை பயன்படுத்துறதில்லை, நான் அசுப வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க ஒன்று. ஆனால் நிறைய பேர் வீட்டில் நீங்கள் வந்து அசுப வார்த்தை பேசாமல் இருந்தால் கூட நாடகம் அப்படிங்கிற பெயரில், ஊடகம் அப்படிங்கிற பெயரில் உங்களுடைய வீட்டில் வேண்டாத அசப்த ஒளிகள், அதாவது நல்ல ஒளிகள் அப்படிங்கிறத விட அசப்தமான ஒளிகள் வந்து உங்களுடைய வீட்டில் அதை ஓங்கி ஓங்கி ஒலிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த வீட்டில் எந்த நேரத்தில் சாமி கும்பிட்டாலும் நீங்கள் சாமி கும்பிடக்கூடிய, பிரார்த்தனை பண்ணக்கூடிய, விளக்கு ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் வீட்டில் மற்ற உறுப்பினர்கள் வந்து படுக்கையில் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே கிராமப்புறங்களில் மாலை நேரத்தில் வந்து எவ்வளவு நோய் இருந்தாலும், எவ்வளவு நோய் நொடி இருந்தாலும், எவ்வளவு படுக்கையில் இருந்தாலும் சாயங்காலம் 6 மணிக்கு கொஞ்ச நேரம் எழுந்து உட்காருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எழுந்திருக்கவே முடியாமல் இருந்தால் கூட மாலை 6 மணிக்கு அல்லது காலை 6 மணிக்கு எழுந்து உட்கார்ந்தீங்கன்னா படுக்கிற படுக்கையில் எந்திரிச்சு வர வேண்டாம். அந்த படுக்கையிலேயே படுத்திருக்கும் போது எந்திரிச்சு உட்கார்ந்தாலே போதும், அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழல், அதற்கான மார்க்கங்கள் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது மகத்துவமான உண்மை. இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சாலே போதும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவருமே வந்து கௌரவம் பார்க்காமல், கர்வமும் பார்க்கக்கூடாது அடுத்தவங்க கிட்ட, உங்களுக்குள்ள கௌரவம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துல செல்வம் செழிப்பு அதிர்ஷ்டம் சேரக்கூடிய மகாட்சிமி அம்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா வந்துட்டு இருக்கும். எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதிகாலையில சூரிய உதயத்துக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
சார், ரொம்பவே வந்து அற்புதமா சொன்னீங்க. நம்ம கிட்ட இருந்து தான் மாற்றங்கள் இருக்கும். அதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றம். வீட்டில் இருக்கிற கழிவுகள்லாம் வந்து சுத்தமா வச்சுக்கணும், பாத்திரத்தை வந்து தொலைக்கி வச்சுக்கணும். ஏன்னா நைட் எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி பணியாளர்கள் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து துரதிருஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள ஒரு நல்ல ஒரு விளக்கங்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இதே போல வேற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.